சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல சென்னிமலை முருகன் அருள் பெற்று பல்வேறு நல்ல பாடல்களை பாடி இங்குள்ள மக்களை இந்த கலைக்குழுவில் ஈடுபடுமாறும் இந்த கலைக்குழுவுக்கு எங்களது வாழ்த்தை தெரிவித்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்து வாழ்த்துரை வழங்குமாறு அரிமா சங்கத்தினுடைய முன்னாள் மாவட்ட ஆளுநர் பெருந்தகை அரிமா AP Subramaniam அவர்கள் வாழ்த்துரை.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பொதுவாகவே ட்ரெடிஷ்னலாக வந்து இன்னைக்கு உடற்பயிற்சி நம்மகிட்ட குறைஞ்சிருச்சு. அதனால் தங்கவேல் மாப்பிள்ளை கூப்பிட்டார். அவர் சோழசிராமணி அரிமா சங்கத்தினுடைய மெம்பர். நான் விரும்பி மாப்பிள்ளை வந்து விவசாயம் தான் கூப்பிடுவேன். இந்த மாதிரி சென்னிமலையில் பண்ணணுன்னாரு, சரி பண்ணிடலாம் அப்படின்னேன். ஆக்சுவலாக வந்து பர்மிஷன் வாங்குறது அந்த இடம் தான். ஏதோ இந்த எலெக்ஷன் வேண்டாம் நாங்கள், சரி பரவாயில்ல ஏதோ இடத்துல நடத்தலான்ட்டுங்க. ஆக அவருடைய முயற்சி உண்மையிலுமே அருமையான முயற்சி. எனக்கு ஒரு மாதம் போட்டு தொல்லை பண்ணி இல்லைம்மா நடத்தோம்னாரு. என்ன இல்லாமல் ரகுபதி கூப்பிட்டு அப்புறம் மாப்பிள்ளை மனோகரை கூப்பிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்க, நானும் சுப்புசாமி பேசிகிட்டு இருந்தேன். சுப்புசாமி மேலே போகிறாரு. இந்த மலையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ரெகுலராக இங்கிருந்து மேலே ஓடி போய் ஓடி போய் ப்ராக்டிஸ் பண்ணி தமிழ்நாட்டிலேயே முதலிடமாக 5 வருஷம் வந்து 1500 ரன்னிங். அதனால் இந்த இடத்த என்னால் மறக்க முடியாது. நான் ரொம்ப நாள் வரதில்லை, ஈரோட்டில் இருக்கிறேன். இருந்தாலும் ஆஃபீஸ் இங்கே தான். ஆக இந்த இடத்துல வந்து இந்த ஒரு உடற்பயிற்சி மிக்க ஒரு இந்த வள்ளி கும்மியை நம்ம சமுதாயத்தின் சார்பாக வந்து பிரபலப்படுத்துறதுல எனக்கு உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷம். இது அருமையாக நடக்கணும். ஒரு அருமையான 35வது விழான்னு சொன்னாங்க. அதனால மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு சென்னிமலை பகுதி மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி. அடுத்து நாம் அரிமா MC Raghupathi, Chennimalai சார்ந்தவர். நான் அரிமா சங்கத்தில் இருக்கிறேன். நம்ம மாப்ஸ் வந்து ஃபோன் பண்ணார் ஒரு 5 நாளுக்கு முன்னால், இந்த மாதிரி வள்ளிக்கும்மி நடத்தணும்னு, சிறப்பாக நடத்திடலாங்க நம்ம ஊரில் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணோம். கரெக்டாக எலெக்ஷன் டைம் வந்ததுனால அந்த தைத்தேருக்கு முன்னால் நடத்துறதுக்கு வாய்ப்பெல்லாம் போச்சு. அந்த தைத்தேருக்கு முன்னால் நடந்தால் இன்னும் கூட்டம் வந்து அருமையாக இருந்திருக்கு, நல்லா பண்ணிக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே வந்து நல்லா சிறப்பாக நடத்தி கொடுக்கலாம். இங்கே வந்து எல்லா ஏற்பாடுகளும் நம்ம உணவு, இந்த டீ காஃபி எல்லா ஏற்பாடுகளும் வந்து நாங்களே பண்ணிக்கிறோம்னு சொல்லி நாங்களே ஏற்றுக்கிட்டோம். அவர் சொல்லலை, நாங்களே ஏற்றுக்கிட்டு நாங்களே பண்ணி கொடுக்குறோம். சிறப்பாக நிகழ்ச்சி நடத்துங்க. நன்றி.
சும்மா ஓடுங்க.
நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு நமது கந்தர் சஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களை ஏபி சுப்பிரமணியம் அண்ணார் அவர்களுக்கு மரியாதை செய்யும்.
எங்களுக்கு லைன்ஸ் போய் கை கொடுத்து பழக்கம்.
அடுத்து முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் அவர்களுக்கு சண்முகம் அவர்கள் சால்வை அணிவிப்பார். அடுத்து சென்னிமலை அரிமா சங்கத்தின் எனது ஆரோக்கிய நண்பர் ரகுபதி அவர்களுக்கு மோகன்ராஜ் அவர்கள் சால்வை அணிவிப்பார். எங்கம்மா அதை எடுமா, கொடுத்துடலாம்.
மாப்பிள்ளை வேறு தென்னங்கன்று கொடுத்தே ஆகணும்.
விவசாயினா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சேத்திரி மட்டுமல்ல மீசையை முறுக்கிட்டு சென்னிமலையிலே இறங்கும் சொல்லி போட்டு மச்சான் இறங்குனது மட்டும் இல்லாம அழகா தென்னமுல்லை கொடுத்து விழா கமிட்டியினை சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
கூப்பிடுறது விவசாயம், மாப்பிள்ளை விவசாயம் கூப்பிடுறது.
விவசாயி மச்சான்
நீ மேலுங்க அப்படியே படுத்துங்க.
அஸ்கா சக்கரை கொடுத்து ஆஸ்மா வரக்கூடாதுன்னு நாட்டு சக்கரை கொடுத்து நலமுடன் வாழணும்னு சொல்லி போட்டு மச்சான் அதுக்கு தென்னங்கன்னோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரையும் கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி மச்சான்.